ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். இந்த மாதிரி நாதாரி கூட்டம் வந்துட்டு இந்த சிக்கா, சூர்யா, சுமி இது மாதிரி நிறைய இருக்குது. இதுங்க வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஆபாசத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. கண்ணுக்கு தெரியாத இன்னும் நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஆனால் இதுங்க பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒஸ்ட்டு, ஒஸ்ட்டுனாலும் ஒஸ்ட்டு, பயங்கர ஒஸ்ட்டு. கமாண்ட்ஸில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் என்னென்னமோ திட்டி பார்க்குறீங்க, சொல்லி பார்க்குறீங்க, அங்கே எடுபடாது. ஏன்னா காசை வந்து பார்த்து பீ தின்னுக்கிட்டு இருக்க நாதாரி நாய்கள். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இதில் நம்ம வந்து பேசுகிறோம், நம்மள்ட்ட அந்த நீங்கள் இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா கிளிங்க சாதிக், நல்லா பேசுங்க சாதிக், இவங்களை விடக்கூடாது, காவல்துறை வந்து இவங்களை வந்துட்டு இது பண்ணணும். இதுங்கெல்லாம் காவல்துறை வந்து எத்தனை தடவை இவங்களை அரெஸ்ட் பண்ணி அதெல்லாம் பார்த்துருப்பீங்களே. இதுங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போகாத இதே கிடையாது. ஜெயிலுக்கு போயிட்டு உட்காந்து களி தின்ன குரூப்பு தான் இதெல்லாம். இதுங்கெல்லாம் அதுக்குள்ளே வச்சும் வச்சும் இதுங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு திருந்துற ஒரு இதே கிடையாது. 10 மாதம் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்தான் அந்த மூதேவி பயலும் அங்கே இருந்தான். என்ன இந்த நாதாரி முட்டைங்க அவன் முன்னாடி வந்துட்டான். இந்த மாதிரி வார்னிங் பண்ணி அனுப்பணுன்னா வந்து வீடியோஸ் பண்ணுறது, நாங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டோம், இனிமேல் நல்ல வீடியோஸாக பண்ணுவோம், குடும்ப வீடியோஸாக பண்ணுவோம், ஆபாசத்தை தெளிக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு மறுபடியும் அதே சாக்கடையை கொண்டு வந்து இழுக்கிறது. ஏன்னா காசுக்கு பீ திங்கிற நாங்க இதுங்கெல்லாம் அதுங்களுக்கெல்லாம் பழகி போச்சு. அதனால காவல்துறையோ சட்டமோ இவங்களுக்கு இந்த தண்டனையை மட்டும்தான் கொடுக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை தூக்கி உள்ளே போடுவாங்க. இதுங்க வந்து ஒரு டீம் ஒர்க்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய இல்லீகலாக பணம் வாங்குறது, பல பெண்கள்கிட்ட நம்பரை வாங்கி அவங்கள மிரட்டுறது, இதுங்க மட்டும் கிடையாது, இந்த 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 குரூப் மட்டும் கிடையாது. இவங்களுக்கு பின்னாடி நிறைய தேவடியா பசங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இப்போவும். சரியா? இவங்கெல்லாம் நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்களே கிடையாது. நல்ல தாய்க்கோ நல்ல தகப்பனுக்கோ நல்ல குடும்பத்தார்கள் கிடையாது. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த குடும்பத்தில் உள்ள பெண்களுடைய மானத்தை இது பண்ணுறதும் பணத்தை பறிக்கிறதும் இதுதான் இங்கே நடக்குது. நிறைய கேஸ் இவன் மேலே இருக்குது. இப்போ கூட எஃப்ஐஆர் பெண்டிங்லாம் இருக்குது இந்த நாதாரி முண்டை மேலே. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் வாசலை பார்த்தோன்னே அப்படியே பம்முவாழுவோம். அப்போ மட்டும்தான் ஐயா காவல்துறை ஐயா ஐயா அப்படின்ட்டு அப்படியே ஒரு பேப்பர் ஒன்று ஃபோன் அடித்து சொல்லிடுறது மீடியாவுக்கு. அந்த அங்கே இருப்பாங்களே ஊருக்குள்ளே, அதாவது மீடியான்னு பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை வச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்கும் இப்போது பாலிமர் நியூஸாக இருக்கட்டும், செவன் நியூஸாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆட்களை வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, மதுரையில் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இந்த நியூஸுக்குன்ட்டு. ஏன்னா அங்கங்கே நடக்கிற விஷயங்களை அவங்க போய் எடுப்பாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை, சென்னை, இப்படி இப்படி எல்லா ஊர்லேயும் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு ஸ்டேஷன் வர போகிறோம், உங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்குது, கண்டிப்பாக வாங்கன்னு கூப்பிட்றது. அப்போ சேனல்ஸ் வரும். இவங்க அப்படியே பெரிய பத்தினி இது மாதிரியும் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு பேட்டி கொடுக்குறது. இது ஒரு முகரக்கட்டைங்க.
இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தில் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காகவே இதுங்க அந்த மாதிரி ரொம்ப ஒஸ்ட்டான பிஹேவியர். ஆனால் கண்டிப்பாக சரி, காவல்துறை எத்தனையோ தடவை நடவடிக்கை எடுத்துருச்சு. ஆனால் அப்படியே விட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா காலேஜ் சித்ராலாம் பார்த்தீங்கன்னா அவளும் அடிக்கடி உள்ளே போயிட்டு வந்தவளோ தான். இப்போ ஃபோக்ஸோ குண்டர் சட்டத்தில் இருக்காளுவோ. கண்டிப்பாக அந்த மாதிரி சட்டம் வந்து இவ்வளோ 10 மாதமே இருந்துட்டுட்டா இவளுக்கெல்லாம் 2 வருஷம் 3 வருஷமெல்லாம் என்ன, அதெல்லாம் ஜுஜுபி போயிட்டு வந்துட்டு மறுபடியும் சேனல் ஆரம்பித்து இதே தான் பண்ணுவாள். அப்போ வந்துட்டு காவல்துறையினாலையும் சட்டத்தினாலையும் இந்த மாதிரி நாதாரிகளை திருத்தவே முடியாது. திருத்த வேண்டியது இறைவன் மட்டும்தான். ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ பேருடைய சக்தி எப்படி தெரியுமா? நம்ம ஒரு வாசாப்பு விட்டோமோ ஒரு சாபம் விட்டுறோம்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக அது நல்லது இல்லை தீமையான விஷயத்துக்கு நம்ம வந்து வயிறை எரியிறோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். நிறைய நல்லவங்களுடைய சாபமெல்லாம் பலிக்கும். அதுதான். அதனால் நீங்கள் வந்து இவங்க திருந்துவாங்க, இவங்க வந்து இது பண்ணுவாங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக புரிஞ்சிக்கோங்க. இதுங்களுக்கெல்லாம் அழிவு வந்துட்டு இறைவனால் கொடுக்க வேண்டியது தான். காவல்துறையோ சட்டமோ அந்த மாதிரியெல்லாம் இவங்கெல்லாம் பார்த்து அதெல்லாம் வந்துட்டு அதில் ஜுஜுபின்னு தூக்கி போட்டு போகிற கேரக்டர்ஸ். இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது மக்களுடைய சாபம் நிறைய விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுங்களுக்கு அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. மாதம் ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் வருதா, இந்த லைவ் இல்லை. சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். லைவ்னு ஒன்று போடுறா டெய்லியும். இவன் மட்டும் இல்லை, அவள் ஒருத்தி, இந்த ஒரு கிழட்டு முண்டை பையவன், எதுக்குமே தேராத ஒரு பையன், இந்த 3 சனியனுங்களும் டெய்லியும் லைவ் போடுது. உங்களை யார் ஃபுல் லைவ் பார்க்க சொல்கிறா? ஃபுல் லைவ்லாம் பார்க்காதீங்க. முதல்ல நீங்கள் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ் பார்க்கணுன்னாலும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போட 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 அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஏன்னா சில பேர் வந்து கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்குனே வர கூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம அதை நினச்சிக்கிட்டு ஓகே இவ்வளோ திட்டுறதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும்போது இப்போ இது உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு நல்ல ஒரு இதாகுது, ஊக்கமாகுது. அவனுங்க நல்லா பிளான் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ ஒவ்வொரு சேனல்லையும் போட்டுக்கிட்டு டெய்லியும் இந்த மாதிரி. சில பேர் சொல்கிறீங்க யூடியூபே க்ளோஸ் பண்ணணும். யூடியூபே க்ளோஸ் பண்ணாலும் இதுங்கெல்லாம் வேறு ஒரு ஐடியில் வரும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டா வேறு இதில் வராதுன்னு நினைக்கிறீங்களா? சில சனியனுங்க வந்து ஃபேஸ்புக்கில் வந்துருச்சு, சில சனியனுங்க இன்ஸ்டாவில் இருக்குது, அங்கேயும் அவுத்து போட்டுட்டு பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரே ஒரு விஷயந்தான், இதுங்களை திருத்தணும்னா கண்டிப்பாக கடவுளால் மட்டும்தான். நான் என்றைக்கும் சொல்கிறேன், நான் எப்பொழுதுமே வந்துட்டு காலையில் எந்திரிச்சோன்னே நான் பள்ளிவாசல் போயிடுவேன். அது என்னுடைய ரொட்டீன் ஒர்க். என்னென்னு வச்சிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே காலையில் எந்திரிச்சு நம்ம அமைதிப்படுத்தணும், நம்ம மனசை அமைதிப்படுத்தணும், நல்ல விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இறைவன்கிட்ட போய் நான் அமர்ந்து உட்காந்துருவேன். உட்காந்து நம்மளை பிடிச்ச எல்லா பீடையும் போயிடும். காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஒரு 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு உங்களுடைய இறைவன்கிட்ட வந்து முறையிடுங்க. எந்த விஷயமா இருக்கட்டும், உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கட்டும், உங்களுடைய அமைதி தேவை, நிம்மதி தேவை, சில விஷயங்களை விட்டு நம்மளை இறைவன் பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை விஷயத்தை உள்ளே கொண்டு வாங்க. இதெல்லாம் இந்த யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த இன்ஸ்டா, இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்து தீய விஷயங்களுக்கும் பயன்படுது, நல்ல விஷயத்துக்கும் பயன்படுது. அதை எடுத்துக்கிற முறை மக்கள் கையில் தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் இதில் பார்க்குறது நிறைய பேர் பெண்கள் பார்க்குறீங்க, ஆண்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 வயசுக்கிட்ட தான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய இது நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சேனலில். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குழந்தைகள்கிட்ட முதல்ல இப்போ இந்த காலத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுங்க வளர்ந்து வரக்கூடிய படிக்கிற பிள்ளைங்க, நாளைக்கு வளரக்கூட பிள்ளைங்க, நல்ல விஷயத்த சொல்லி கொடுங்க. அமைதியாக உட்காந்து இதுதான் இப்படித்தான் இருக்கணும் உலகத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளங்க. ஏன்னா நான் வந்து ஒரு எப்பொழுதும் நம்ம திட்டுறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாக்கணும். அதுக்காக யூடியூப்பில் நல்ல விஷயத்தை பார்க்க சொல்லுங்கள். ஃபேஸ்புக்கில் நல்ல விஷயத்தை பார்க்கவே கூடாதுன்னீங்கன்னா அப்போ தான் அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஏன் பார்க்கக்கூடாதுன்னு தனியாக போய் திருட்டுத்தனமாக பார்க்கும். அதனால் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. இது இப்படித்தான், இதை பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்கனாலே அதுங்களே புரிஞ்சிக்கும். அவங்கள கண்ட்ரோல் பண்ணி ஃபோனை பிடுங்கி வைக்கிறது, அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், திருட்டுத்தனமாக அந்த விஷயத்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் பார்த்து அதில் கெட்ட விஷயங்கள் நிறைய கற்றுக்கிறது. அதனால் அவங்கள ஃப்ரீயாக விடுங்க, சொல்லி கொடுங்க நல்ல விஷயத்த. டிவி பார்க்கும்போது நல்ல விஷயத்த சொல்லுங்கள், நியூஸ் பார்க்கணுன்னு சொல்லிக் கொடுங்க. முதல்ல நியூஸ் காலையில் எந்திரிச்சோன்னே. அதே மாதிரி நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க. யோகா பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும், சாப்பாடு டயட்ஸில் எப்படி உடம்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் விதைக்கிற விதை தான் நாளைக்கு அந்த பிள்ளைய பெரிய பிள்ளை ஆகிட்டு நல்லபடியாக வரும். இந்த நாதாரி முண்டை, அந்த சூர்யா, அந்த சிக்கா, அந்த சுமி, இந்த மாதிரி இருக்கிற தருதலைங்க நிறைய இருக்குது. இதுங்களோட குழந்தைங்கள்லாம் என்ன ஆகும் தெரியுமா? ஒன்று பிட் பாக்கெட் ஆகும், ஒன்று கஞ்சா அடிக்கும், ஒன்று தெருப்பொறுக்கி ஆகும், ரேப் பண்ணும், நிறைய கேஸில் உள்ளே போகும். இந்த மாதிரி தருதலைங்களை பார்த்து இதுங்களுடைய குழந்தைங்க இப்படித்தான் போகும். ஏன்னா இதுங்களுக்கு சபிக்கப்பட்ட சாபம். அதனால் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாருங்கள். நான் ஏன் இது ஒரு விஷயமா சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்களை எல்லோரும் சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து இப்போ திட்டி வீடியோ போடுவேன், சூப்பர் சாதிக், சூப்பர் சாதிக், நல்லா இருக்குது சாதிக், கிழிக்கிறீங்க சாதிக், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஏன் அது எனக்கு வந்து எனக்கு தேவையா, என் எனர்ஜி வேஸ்ட்டாக போகணும், இந்த வீடியோவில் வந்து நான் அப்படி பேசணுன்ட்டு இல்லை. இதுங்க வந்து அந்த ஒரு பாணியில் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிக்கிட்டு கெட்ட ஆபாசமாக அவ ஒரு ரூமு அறைக்குள்ளே நடக்கிற விஷயங்களையும் ஒரு கணவனை இன்னொரு கணவனை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பப்ளிக்காக நீ திரைமறைவில் எது வேணாலும் பண்ணி தொலையிட்டும், அது யாருமே கேட்க போகிறது கிடையாது. ஒரு ஃபோனில் பேசுகிற விஷயத்தையும் வந்து நீ உன்னோட வீட்லேயோ உன்னுடைய இதுக்குள்ளேயோ வச்சுக்கோ. அதை கொண்டு வந்து பப்ளிக்கில் யூடியூப்பில் போடுறதுனால என்ன ஆகுது?
இவங்க இதை நினச்சிக்கிட்டு இவங்க காசுக்காக அதை பண்ணுறானுங்க. இது எங்கெங்கேயோ போகுது. இதை பார்த்து தான் நிறையா பேர் இப்போ யூடியூப்புக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இது இவங்க வர வர அவங்களுடைய குடும்பம் மட்டும் சிதையிறது கிடையாது. அவங்க சமூகத்தில் அவங்க பேர் கெட்டப்படாவது, அவங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கை போகுது. அதை புரிஞ்சிக்கங்க தயவு செஞ்சு. நல்ல விஷயத்தை கொண்டு வாங்க. இந்த நாதாரி நாய்கள்லாம் கண்டிப்பாக வந்துட்டு நான் இப்போவும் சொல்கிறேன், எப்பொழுதும் சொல்கிறேன், இதுங்களுக்கு காவல்துறையோ எதுவுமே பண்ணாலும் இதுங்க திரும்பி அதை தான் பண்ணும். ஆனால் இறைவனுடைய பார்வையில் இவங்க தப்ப முடியாது. இந்த பண்ணுற அட்டூழியம் சொல்லுவாங்களே, அதிகமாக ஆடுற பொம்பளையும் அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் அதிகமாக ஆடுறாங்க, அது சொல்லுவாங்க அந்த டைலாகு. அந்த மாதிரி இதுங்களுக்கு ஆணவத்தில் அழியக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம். கண்டிப்பாக இறைவன்ட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். நான் எப்பொழுதுமே இறைவன்ட்ட நான் சொல்லுவேன், சில விஷயங்களை மனசு விட்டு பேசுவேன். அமைதியை படுத்துங்க, கண்ணை மூடுங்க, இந்த விஷயத்தை கொண்டு போங்க. உங்களுக்கே பிரச்சனை வந்தாலும் அதை வந்து அமைதியாக கண்ணை மூடி யாருமே சத்தமில்லாத இடத்துல இறையோடைய விஷயத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சினிமாவில் இருந்தப்போ ரொம்ப நிறைய பழக்க வழக்கம் இருந்துச்சு, நிறைய இருந்தேன், நல்லா செலவழித்தேன், நல்லா இருந்தேன். ஆனால் உடம்பு மெலிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனசு உடஞ்சி அப்படியே இருந்து நான் எனக்கு வந்து ஒரு ஆறுதல் வந்ததுப்போ நான் அப்போ தான் சில பேர் சொன்ன இந்த மாதிரி எனக்கும் இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ இதை வந்து கடைபிடிச்சி பார்ப்போம்னு சொன்னதுலேருந்து அல்ஹம்துலில்லா சூப்பராக இருக்கேன். எந்த ஒரு நோய் இல்லை, எந்த ஒரு எப்படி சொல்கிறது, கவலைகள் அதிகமாக தூக்கி போட்டுட்டேன். இறைவனை நினைப்பேன். காலையில் ஒரு ரொட்டீன் ஒர்க்கு, உடற்பயிற்சி, இறைவனுடைய இது, முறையான சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல வேலைகள் அப்படிங்கிற விஷயத்தில் நான் கடைபிடிச்சி கரெக்டாக இருக்கேன். இப்போ நல்ல ஆண்டவன் என்னை சூப்பராக வச்சுருக்கான், நல்லா இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட நான் 60 கிலோவுக்கு வந்தேன். நான் 110 கிலோ இருந்தேன் ஃபாரினில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் வீடியோஸு, சினிமா அதெல்லாம் வந்துட்டு 110 கிலோ இருந்தவனா 60 கிலோ, கிட்டத்தட்ட எத்தனை கிலோ குறைஞ்சிச்சு. இப்போ ரொம்ப மெலிஞ்சு போய் பார்க்கும்போதே ரொம்ப கொடுமையாக போயிடுச்சு. அதெல்லாம் தேத்தி இப்போ இந்த ஒரு கொஞ்ச நாளாக ஒரு 6 மாதமாக என்னையை நான் மாற்றிக்கிட்டு இன்றைக்கி 86 கிலோ. நல்ல எக்ஸசைஸ், நல்ல ஆரோக்கியம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தூக்கி மண்டையிலேருந்து தூக்கி போட்டேன். அதை மாதிரி இருங்க. இவங்களை நினச்சி நினச்சி நம்ம வந்து வருத்தப்பட போவோம். இவங்க ஐயோ இப்படி பண்ணுறாங்களே, அது தேவையில்லாத, அதை தூக்கி போடணும் அந்த டயத்துக்கு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே இருக்கிற ஒரு புருஷனுக்கும் ஒரு பொண்டாட்டிக்கும் நடக்கிற விஷயத்தை கொண்டு வந்து பப்ளிக்கில் சாதாரணமாக ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, வெக்கப்படுவாங்க. ஒரு சாதாரண ஒரு ரூமை விட்டு ஒரு கல்யாண மாப்பிள்ளைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்களேன், கல்யாணம் பண்ண புதுசுலேயோ ஒரு ஜோடியாக இருக்கிறவங்க வெளியில் கதவை திறந்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு யாராவது இருக்காங்களான்ட்டு வர்றவங்களாம் நல்ல குடும்பம்.
சாதாரணமாக துணி விலகுனாலே அதை மூடிக்கிட்டு அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி நினைக்கிறது நல்ல குடும்ப பெண்கள். அப்படிப்பட்ட பெண்கள் மத்தியில் இந்த மாதிரி சாக்கடை சனியனுங்கள்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இறைவன் விட மாட்டான். ஒன்று தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நல்லவங்கள சீக்கிரம் கூட்டுக்குவான், கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான். ஆனால் அந்த மாதிரி இவங்களை ஆட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அழிவு நிச்சயம், நோய்கள் வரும் கண்டிப்பாக. இது நான் இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா இவங்களால நிறைய பேர் வந்துட்டு வீணாக போயிட்டுருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல் இந்த நாதாரி நாய்கள் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த நாதாரி தேவடியா முண்டைங்க நிறைய விஷயத்தில் வந்துட்டு இல்லீகலான விஷயங்களும் நிறைய பண்ணி வந்தவங்க. இவங்க இன்னும் அப்படி இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா பயங்கரமான ஃப்ராடுக்கார கம்நாட்டி போய் இவங்களாம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத விஷயமும் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஒரு தடவை வீடியோ போட்டப்போ, இதுக்கு முன்னாடி போட்டப்போ பெண்களோட நம்பரை போடுறது, அவங்கள மிரட்டுறது, இந்த தேவடியா பண்ண வேலை, இந்த சூர்யாங்கிற தேவடியா, அவன் சிக்காங்கிற தேவடியா பேரும் சேர்ந்து தான் அவங்கள்ட்ட பர்சனலாக போய் பேசுகிறது. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த சேனலில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். பப்ளிக் அவங்களே பேசியிருக்காங்க. அதுக்கு தான் உள்ளே தூக்கி போட்டு நல்லா நங்கூரம் குத்துனது. ஆனால் இவளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பெண் அதிகாரிகிட்ட, நல்ல ஒரு வார்டன்ட்ட மாட்டி ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது வாத்தா அடித்து கிழிக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்டன்ட்ட மாட்டணும். ஆனால் இவங்க தப்பிச்சுக்கிறானுங்க எப்படியாவது நல்லா நக்கி நக்கி பேசிட்டு. இங்கே எப்படி நக்குறாங்களோ அதே மாதிரி ஜெயிலுக்குள்ளேயும் போயிட்டு அப்படியே பம்மி எங்கள் வேலை பார்த்தாக்கா விட்டுருவாங்க. ஆனால் இறைவன்ட்ட அப்படி நடக்காது கண்டிப்பாக. சரியா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு விஷயத்தை உணருங்க. இந்த மாதிரி சைத்தான்கள் வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு எதிர்ப்புகள் நிறையா வரும். நீங்களும் உங்கள் டயத்தை லைவ்லேயோ நல்ல விஷயத்துக்கு கொண்டு போங்கய்யா. நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா உங்களோட டைம் வேஸ்ட்டு, ரெண்டாவது உங்கள் நெட்டு வேஸ்ட்டு. அந்த டயத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்படி தட்டுறீங்களா, பார்க்குறீங்களா, தூக்கி போட்டு போங்க. இல்லை கமாண்டை மட்டும் வேணால் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா கமாண்டில் தான் இவங்களை கிழிக்கிறாங்க. இவங்க அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக காவல்துறை எப்போ பார்த்தாலும் இவங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாதாரி நாய்கள் காவல்துறை சட்டம் வந்து கொடுக்குற தண்டனை ஒரு பக்கம் இருந்தாலும் இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு விடமாட்டான். கண்டிப்பாக அழிவை கொண்டு வருவான். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் போன தடவையும் அப்படி தான் வீடியோ போடும்போது நான் எனக்கு வந்து எந்த வாக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது நான் கரெக்டாக நடக்கும். நான் வாழ்க்கையில் நிறையா பேருக்கு பார்த்துட்டேன். ஆனால் இப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா அது என்கிட்ட வாயில் வந்துக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ஆபத்து அவங்களுக்கு நெருங்கி ஆண்டவன் கொடுப்பான். அதையும் விரைவில் நம்ம பார்க்க தான் போகிறோம், பார்ப்போம். இந்த மாதிரி சிக்காங்கிற மாதிரி ஆட்கள் வந்து வளரவே கூடாது. இவங்கள மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் நிறைய குடும்பம் பாதிச்சு போயிடுது. அதை வந்து நம்ம பேசணும். ஏன் நீ சிக்காவை பற்றி பேசுகிற, ஏன் நீ பார்க்குற, ஏன் சூர்யாவை பற்றி பேசுகிற, ஏன் சுமியை பற்றி பேசுகிற? ஏன்னா மயிருக்கு அப்புறம் வந்து பப்ளிக்கில் வந்துட்டு நீங்கள் பேசுகிறீங்க. சரி, ஒரு 100 பேர் 200 பேர் பார்த்தா ஓகே. 50,000 பேர் 60,000 டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இத்தனை பேருடைய வாழ்க்கையில் பூந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க காசுக்காக. அதனால் இதை நம்ம சும்மா விடவே கூடாது. இவங்க கேட்பாங்க, நிறைய ஆபாசங்கள் வந்துட்டு சினிமாவில் வருது, அதை பற்றி பேசுங்களா Mannai Sathik அப்படிம்பீங்க. சினிமாவில் என்ன ஆபாசம்?
ஒரு தேட்டரில் நம்ம போய் காசு கொடுத்து போய் படம் பார்க்குறோம். அதிலே சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று போடுவோம் தெரியுமா? U certificate, UA certificate, A certificate. A சர்டிஃபிகேட்னா உங்களுக்கே தெரியும், அதில் ஆபாசம் கலந்துருக்குன்ட்டு. அப்போ நம்ம அதை பார்த்துட்டு நம்ம விருப்பம் தான் அதுக்குள்ளே போகிறது. நம்ம இஷ்டப்பட்டால் தான், ஓ இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்க முடியாது அப்படின்ட்டு அதுக்கு தான் அந்த ஏ சர்டிஃபிகேட்டு. யூஏ நடுத்தரமானது, யூ ஒரு குடும்பத்தோடு பார்க்க முடியாது, இதுக்கு தான் சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட். அந்த மாதிரி இதை வந்து தேட்டரில் கொடுக்கும்போது நம்ம விருப்பத்தில் தான் அதை போகிறோம். ஆனால் இந்த யூடியூப்பு இந்த வலைதளம்லாம் அப்படி கிடையாது. இது வந்து நீ அவுத்து போட்டுட்டு ஜட்டியோடு நீ வந்துட்டு இந்த வீடியோ விட்டுட்டினாலும் அது பரவி வைரஸ் மாதிரி பரவிக்கிட்டு இருக்கும். எல்லா பக்கமும் போகும், எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அதுவும் நன்னாரி பயலோ தான் ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் நடக்கிறது. அதனால் அந்த ஆபாசம் அவளுகளும் பாருங்கள், சினிமா நடிகைகளையும் எடுத்துக்கோங்க, நிம்மதி இருக்குமா? நிறைய பேர் நிறைய கவர்ச்சி நடிகைகள் இறந்து போனதும் தெரியும். நிறைய ஆபாசமாக பண்ணவங்களும் இப்பயும் மாறிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மும்தாஜ், நிறைய நிறைய சக்கீலாவை எடுத்துக்கோங்க, ஆபாசமாக பண்ணிச்சு, இப்போ அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கு, மாற்றிக்கிட்டு தன்னை. மும்தாஜி இப்போ ஒரு முஸ்லீமாகவே மாற்றிக்கிட்டு எல்லாமே நிறைய பேர் மாறிக்கிட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம இந்த லைஃப்பில் வந்துட்டு கடவுளுக்கு பயந்து வாழணுன்ட்டு. அதனால் அதை புரிஞ்சிக்கங்க. இப்போ இருக்கிற பெண்கள், பார்க்குற பெண்களும் இவளுக்கு பண்ணுறாளுங்க, நம்ம வந்து குழாயடி சண்டை நான் போடுறது வந்து என்னுடைய டைம் பாஸுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு இதை கொடுக்குறேன்னா திட்டணுங்கிறது இது மாதிரி நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி பேசுகிறேன்னே, அவளுகளை வந்து வச்சு கிழிக்கிறேன்னே, இது எனக்கு தேவையா? கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தாக்கா, ஓ இவ்வளோ கேவலமாக பேசுகிறானே, இவ்வளோ இதாக பேசுகிறானே அப்படின்ட்டு கொஞ்சம் வரும் அப்படிங்கிறது வராது. ஆனால் நீங்கள் இதை பார்த்துட்டு ஓ சாதிக்கு வந்து இந்த மாதிரி பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத விட ஏன் பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல உணருங்க. சரியா? அதை புரிஞ்சு கரெக்டாக வாழுங்க. உங்களுடைய லைஃப்பை கரெக்டாக பார்த்துங்க பெண்களே. நமக்கு எல்லாம் முக்கியம்தான் வாழ்க்கையில். சமூகத்தில் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நன்னடத்தை, நல்ல பேர் வேணும். நீங்கள் என்ன வேணாலும் மறைமுகமாக பண்ணுறீங்க, ஆனால் வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, டோட்டல் டேமேஜ். புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க, நல்லபடியாக இருங்க, நல்ல பேரோட பழகுங்க, நல்ல சேனல்ஸை பாருங்கள். இதுதான் நான் சொல்லுவேன். ஓகேவா? என்னடா ச்சே இன்னைக்கு சாதிக்கு வந்து இன்றைக்கி நல்லா ஒரு நல்லா பேசுவாப்புல அப்படின்னு பார்த்தாக்க இன்றைக்கி இப்படி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்பப்போ நல்ல விஷயங்களையும் கற்றுக்கணும். ஓகேவா? அந்த நாதாரியை கிழிக்கிறதுக்கு வருவேன், அப்பப்போ வருவேன். ஓகேவா? பாய், I love you. நல்லபடியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. Bye, I love you. Bye.